ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அந்த முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னால் நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இருந்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள். சார் ஒரு வாரமாக வந்து நிறைய ஆடியோ போட்டிருக்காங்க. மக்கள் வந்து நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதிலும் அங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி அதில் ஏதாவது இருந்ததுனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் அதை கலந்து தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் உங்களோட டவுன் லைனர்ஸுக்கும் சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக அவங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது போக இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் சார் சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடியில் செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. அந்த ஐடியில் நீங்கள் செ நீங்கள் செய்கிறதோடு இல்லாமல் நீங்கள் சேல்ஸ் டீமில் வர்றீங்களா இல்லை promotion team இல் வர்றீங்களான்னு செலக்ட் பண்ணுறக்கு உண்டான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லோரும் போய் அந்த சேல்ஸ் டீமாக இல்லை promotion team இல் வர்றீங்களான்னு செலக்ட் பண்ணி பார்த்து நிதானமாக பொறுமையாக நீங்கள் வந்து அதை செய்யுங்க. நீங்கள் செய்கிறதோடு இல்லாமல் உங்கள் டவுன்லைனர்ஸும் செஞ்சுட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா தான் உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா உங்கள் ஐடி பிளாக் ஆயிரும். ஓகேங்களா?